வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுன்னே சொல்லலாம். நாளைக்கு 2024வது வருஷத்தோட முதல் நாள், ஜனவரி மாசம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இந்த 2024வது வருஷம் ஃபுல்லா நம்ம வீட்ல எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லாம பண வரவு அதிகரிக்கிறதுக்காக நாளைக்கு ஜனவரி மாசம் முதல் நாள் அன்னைக்கு நம்ம வீட்ல நிலைவாசல்ல ஊதி விட வேண்டிய ஒரு பொருளை பத்தி தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரத்தை பத்தி நாம பார்க்க போறோம். அதனால கொஞ்சம் கவனமா பாருங்க. ஒரு வருஷத்தோட முதல் நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில நாளைக்கு நாம செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் இந்த வருஷம் ஃபுல்லாவே நமக்கு கை கொடுக்கும். பணம் தான் இன்னைக்கு பிரதானமா இருக்கு. பணம் இல்லாத ஒரு வாழ்க்கை யாராலையும் வாழ முடியாது. எவ்வளவு பணம் வந்தாலும் அது பற்றாக்குறையாதான் நிறைய பேருக்கு இருக்கு. இப்படிப்பட்ட பணத்தை ஈர்க்கிறதுக்கான ஒரு எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோல முழுக்க முழுக்க லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அதனால எல்லா மதத்தினருமே செய்யலாம். இந்த மெத்தடை பொறுத்தளவுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த மெத்தடை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த மெத்தடை செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை நீங்க செய்யலாம். நாளைக்கு இந்த பிரபஞ்சத்துல நேர்மறை ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். நாளைக்கு நமக்கு வருஷத்தோட முதல் நாள். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சிறப்பும் இந்த நாள்ல நமக்கு சேர்ந்து இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரு சக்தி வாய்ந்த போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆகுது. நாளைக்கு மாசமும் நமக்கு 1வது மாசம், தேதியும் 1ஆம் தேதி. அந்த வகையில 1 1ங்கிற போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. இப்படி தேதி, மாசம், வருஷம் இந்த மூணுலையும் ஒரே நம்பர் நமக்கு திரும்பி திரும்பி வரும்போது அந்த நாள்ல இந்த பிரபஞ்சத்துல நேர்மறை ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இப்படிப்பட்ட நாட்கள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இன்ஸ்டன்ட் ரிசல்ட் எல்லாருக்குமே இந்த நாள்ல கிடைக்கும். சரி, இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நாம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வெற்றிலை நமக்கு தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத கிளியாத வெற்றிலையா பார்த்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த வெற்றிலைய தண்ணீர்ல, மஞ்சள் கலந்த தண்ணீர்ல அலசிட்டு ஈரம் இல்லாத மாதிரி சுத்தமான துணியை வச்சு நீங்க தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
அடுத்ததா முக்கியமா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடர் தேவைப்படும். சின்னமன் பவுடர் நமக்கு தேவைப்படும். இப்ப கடையில பவுடராவே நமக்கு விக்குது. அதை வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பட்டை துண்டை எடுத்து ஒன்னு ரெண்டா பவுடர் பண்ணிட்டு இந்த பரிகாரத்துக்கு நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை நாளைக்கு எந்த நேரத்துல நீங்க செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு காலையில எந்திரிச்ச உடனேயே நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா வாசல் பெருக்கி கோலம் போட்டதுக்கு அப்புறமா செய்யுங்க. அதாவது உங்க வீட்டுல நீங்க விளக்கு ஏத்தி வைக்கிறதுக்கு முன்னாடி காலை நேரத்துல செய்யுங்க. அப்படி இல்லைன்னா சாயங்காலம் விளக்கு ஏத்தி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்க செய்யுங்க. பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தா நீங்க விளக்கு ஏத்தி வைக்க மாட்டீங்க. அப்போ காலையிலயோ அப்படி இல்லைன்னா சாயங்கால நேரத்திலேயோ விளக்கு ஏத்தக்கூடிய நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வெற்றிலைய எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலையில ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடரை நீங்க வச்சுக்கோங்க. இந்த வெற்றிலைய உங்க இடது கை லெஃப்ட் ஹேண்ட்ல நீங்க வச்சுக்கோங்க. இப்போ லெஃப்ட் ஹேண்ட்ல வெற்றிலை வச்சு வெற்றிலைக்கு மேல நாம ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடரை வச்சிருக்கோம். இந்த பட்டை பவுடர்ல உங்க வலது கை மோதிர விரல் ரைட் ஹேண்ட் ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி அந்த பட்டை பவுடர்ல 111ங்கிற நம்பரை நீங்க எழுதுங்க. நாளைக்கு இந்த 1ஆம் நம்பரோட எனர்ஜி ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த நம்பரோட எனர்ஜிய நம்ம வீட்டுக்குள்ள ஈர்க்கிறதுக்காக தான் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை நாம செய்யறோம். அது மட்டும் இல்லாம இந்த பட்டை பவுடர் பாத்தீங்கன்னா நமக்கு அபரிமிதமான செல்வத்தை பணத்தை ஈர்த்து கொடுக்கும். அந்த வகையில பணத்தை ஈர்க்கிறதுக்காக பட்டை பவுடரை பயன்படுத்தி 111ங்கிற நம்பரை நாம அந்த பட்டை பவுடர்ல எழுதுறோம். நீங்க பேனாவை வச்சு பென்சிலை வச்செல்லாம் எழுத வேண்டாம். அந்த பட்டை பவுடர்ல உங்க வலது கை மோதிர விரலால நீங்க 111ங்கிற நம்பரை எழுதுங்க. 111ங்கிற நம்பரை எழுதுங்க. இதை நீங்க எங்க நின்னு பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு வெளிப்பக்கத்துல, அதாவது நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல நின்னுகிட்டு செய்யுங்க. இப்படி நிக்கும் போது உங்க வீட்டுக்குள்ள பார்த்த மாதிரி நீங்க நின்னுகிட்டு செய்யுங்க. வெளியில இருந்து உங்க வீட்டுக்குள்ள வரும்போது நிலைவாசல் கதவுக்கு முன்னாடியே நின்னுகிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்படி நிலைவாசலுக்கு வெளி பக்கத்துல உங்க வீட்டை பார்த்த மாதிரி நின்னுகிட்டு உங்க கையில வெற்றிலைய வச்சு அந்த வெற்றிலைக்கு மேல பட்டை பவுடரை வச்சு அந்த பட்டை பவுடர்ல 111ங்கிற நம்பரை எழுதினதுக்கு அப்புறமா இந்த பட்டை பவுடரை உங்க வீட்டுக்குள்ள நீங்க ஊதி விடுங்க. வாயால ஊதி விடுங்க. உங்க வீட்டுக்குள்ள நிலைவாசல் கதவை ஒட்டி ஓரமா நீங்க ஊதி விடுங்க.
இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இதுக்கப்புறமா இந்த பட்டை பவுடர் ஒரு நாள் ஃபுல்லா அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க வீடை கிளீன் பண்ணும்போது எப்பயும் போல கிளீன் பண்ணிக்கோங்க. நாம நடந்து போகும்போதும் வரும்போதும் இந்த பட்டை பவுடர் நம்ம காலில் பட்டா எந்த ஒரு தவறுமே கிடையாது. அந்த வெற்றிலைய உங்க வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வச்சுக்கோங்க. வெற்றிலை காஞ்சு போனதுக்கு அப்புறமா இந்த வெற்றிலையை எடுத்து கால் படாத இடத்துல நீங்க போட்டுருங்க. நம்ம சேனல்ல நாளைக்கு, அதாவது ஜனவரி மாசத்தோட முதல் நாள் அன்னைக்கு செய்ய வேண்டிய பல எளிமையான பரிகாரங்களை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த எல்லா வீடியோவோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் மேல ஐகார்ட்லையும் கொடுக்குறேன். கண்டிப்பா போய் செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்க எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். வருஷத்தோட முதல் நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால இந்த நாளை தவற விடாம உங்களால முடிஞ்ச எளிமையான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க முழு நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.